கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பேராசிரியரின் பணியிடை நீக்க உத்தரவை ரத்து செய்தது சரியே என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன, மேலும் இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பேராசிரியராக பணியாற்றி வந்த திருநாவுக்கரசு கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதியுடன் பணி ஓய்வு பெற இருந்தார். இந்த நிலையில அவருடைய மருமகள் அளித்த
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
வரதட்சணை கொடுமை புகாரின் அடிப்படையில பேராசிரியர் திருநாவுக்கரசு அவரது மகன் உள்ளிட்டோருக்கு எதிராக செம்பியம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை காரணம் காட்டி பேராசிரியர் திருநாவுக்கரசை பணியிடை நீக்கம் செய்து ஓய்வு பெறுவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து திருநாவுக்கரசு தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி குடும்ப பிரச்சனை தொடர்பான வழக்கை காரணம் காட்டி பணியிடை நீக்கம் செய்ய முடியாது என்று சொல்லி அந்த பணியிடை நீக்க உத்தரவை ரத்து செய்ததுடன் அவரை மீண்டும் பணி ஓய்வு பெற அனுமதிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து பல்கலைக்கழகத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் ஜி. அருள்முருகன் அடங்கிய அமர்வு பொதுநலன் சார்ந்திருந்தால் மட்டுமே பணியிடை நீக்கம் செய்ய முடியும் என பல்கலைக்கழக விதிகளில் கூறப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல குடும்ப பிரச்சனையை தொடர்பான வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் என்ற காரணத்துக்காக பணியிடை நீக்கம் செய்வதில் என்ன பொதுநலன் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என கூறி பல்கலைக்கழகத்தினுடைய மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். அத்துடன் 12 வாரங்கள்ல அவருக்கு சேர வேண்டிய ஓய்வு கால பலன்களை வழங்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.